இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிவப்பரிசி புட்டு. சிவப்பரிசி புட்டுக்கு மாவு சிவப்பரிசியும் மிஷினில் கொடுத்து மாவை அரைச்சிட்டு வந்திருக்கோம். அதை நம்ம கொஞ்சம் பால் தெளித்து தேங்காய் சேர்த்து உப்பு ஏலப்பொடியெல்லாம் சேர்த்து கலந்து வச்சுருக்கோம். ஏன் நான் பால் சேர்க்குறேன்னா மிருதுவாக கிடைக்கணும்னா பால் சேர்த்தா மிருதுவாக கிடைக்கும். தண்ணி சேர்த்தா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிடறதுக்கும் லேசாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் பால் சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்கள் செய்யுங்க. அதை போட்டு நம்ம புட்டு குழம்புல போட்டு வேக வைக்கலாம். அது வெந்து வர சொன்னால் நம்மளுக்கு ஸ்மெல் தெரியும். பார்க்குறீங்கல்ல, இப்போ வெந்து அந்த புட்டுக்குழலோட இது மேலே வரச்ச புகை வெளியே வருது. இப்போ நல்ல வெந்த ஸ்டேஜில் இருக்குது. இந்த சிவப்பரிசியில் fibre, iron, manganese, B complex போன்ற விட்டமின்லாம் நிறைய இருக்குது. நம்மளுக்கு தெரியுதுங்களா, புட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. அதை பாருங்கள், மேலே நல்லா தூக்கின போல் இருக்குது. ஓகே, நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். புட்டு ரெடி. இது மாதிரி சுவையான சிவப்பரிசி புட்டு பொம்பளை பசங்களுக்கு இடுப்பு எலும்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் இது சுகரோட லெவலை கண்ட்ரோல் பண்ணும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. வாழ்க வளமுடன்.
சர்க்கரை கூட நடுங்கும் நடையிலே சிவப்பரிசி சென்றது சீரான பாதையில். மருந்தல்ல மாயமும் அல்ல, மண்ணின் அன்பு மாறாத உண்மைதான் இந்த அரிசி மங்கை. வாரம் 2 முறை உண்போம், நலமோடு வாழ்வோம். நுரையீரல், சிறுநீரகம், இதய நோய்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப தூண்டும். அதனால் நம்ம கட்டாயம் வாரம் 2 முறை சாப்பிட்லாம். பொம்பளை பசங்களுக்கெல்லாம் இருக்கிறவங்களுக்கு அவசியம் செஞ்சு கொடுக்கலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.